இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உப்பு மாங்காய் தான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ வந்து மாங்காய் சீசன்னால் மாங்காய் ரேட் ரொம்ப கம்மி தான். என்னால் அந்த கம்மியாக இருக்கும்போது அந்த மாங்காயை வாங்கி நமக்கு என்னெல்லாம் செய்ய தெரியுமோ அதெல்லாம் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நான் வந்து உப்பு மாங்காய் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் 4 மாங்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாங்காயை நம்ம வந்து உப்பு மாங்காயை ஊற வைக்கிறதுக்கு நம்ம வந்து பிளாஸ்டிக்கு பக்கெட்டோ இல்லைனா வந்து கண்ணாடி பாட்டில் இல்லைனா ஜாடி இந்த மாதிரி இதில் ஊற வைங்க. அலுமினிய பாத்திரம் சில்வர் பாத்திரத்தெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா வந்து சீக்கிரமாக பாத்திரம் வீணாக போயிடும். அதனால் நான் இன்றைக்கி பக்கெட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்துகிட்டு இதை நல்லா கழுவி நான் இப்போ வந்து பக்கெட்டில் தான் ஊற போட போகிறேன். ஒரு சின்ன பக்கெட்டில் நான் இப்போ இந்த மாங்காயெல்லாம் அள்ளி வைக்க போகிறேன். அள்ளி வச்சுட்டு இது கூட நம்ம வந்து நான் ஒரு 5 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த பச்சை மிளகா அதுக்கப்புறம் மாங்காய் எல்லாம் சேர்த்து உப்பில் ஊறும்போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மாங்காய் உப்பு மாங்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுட்டு முங்க முங்க தண்ணி ஊற்றி வச்சுருங்க. நீங்கள் மாங்காய் எடுத்து சாப்பிடும்போது கை போட்டு எடுக்காதீங்க, ஒரு ஸ்பூன் வச்சு எடுங்க, இல்லைன்னா மாங்காய் பூத்து போயிடும். இப்போ நம்ம முங்க முங்க தண்ணி ஊற்றி வச்சிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மா நம்ம உப்பில் ஊறின மாங்காய் சும்மா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் சாப்பாட்டுக்கு கஞ்சிக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. கஞ்சினா வந்து சுடு கஞ்சி இல்லைங்க, பழைய கஞ்சிக்கு வச்சு சாப்பிடணுங்க, சூப்பராக இருக்கும். அந்த உப்பில் போட்டிருக்க மாங்காயில் போட்டிருக்க அந்த பச்சை மிளகாயை எடுத்து அந்த கஞ்சி கூட வச்சு கடிக்கும்போது சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு 3-4 நாள் நல்லா ஊற வச்சு எடுத்து தான் நான் சாப்பிடுவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.